ஐயோ பயமாகுது ரொம்ப. ஐயோ அம்மா என்னன்னு தெரியலையே. என்ன
என்னவா பஸ் ஸ்டாண்ட்ல வித்த காட்டுறதுக்கு.
ஏன் வந்த? ஐயோ வித்த காட்டுற பையனா நீ?
ஆமா, வித்த காட்ட வந்துக்கிறேன். ஏய், யார் நீ?
என்ன?
உன் பெயர் என்ன?
நான் யாரு தெரியாது?
யாரு நீ?
நான் தான் இந்த ஊர் பண்ணையாருடைய மகள். என் பேர் தான் தனபாக்கியம்.
ஓ, பண்ணையார் மகன் தனபாக்கி நீதானா?
ஆமா.
நான் யார் தெரியுமா?
யாரு?
காவல்கார மாணிக்கம் கராத்தா மாஸ்டர் ஜா. வேற கேட்டது சும்மா அதிருதில்லே.
ஐயோ
ஏய், பண்ணையார் மகன் தனபாக்கி நீதானா?
என்ன? ஆமாங்க.
ஆத்தகரையில ஒரு நாட்டு இளவரசி பார்க்காம அடிச்சிருக்கீங்க.
ஆ
அத்தியத்துல காவல்கார மாணிக்கம் கராத்தா மாஸ்டர் சொல்லி கொஞ்சமும் பயம் இல்லாம நான் குடிகார பையன், நான் திட்டு பையன்.
ஆ ஆ ஐயோ அப்படிலாம் சொல்லுங்க.
என்ன டபுள் டக்கர் மாரி மாத்தி மாத்தி பேசிக்கிறா?
ஐயோ அப்படிலாம் நான் சொல்லலைங்க.
சொல்லாம ஏன் சொல்றேன்?
ஐயோ நான் சொல்லுவேனாங்க அப்படிலாம்?
நான் புதூர் மேடு பஸ் ஸ்டாண்டாண்டே தண்ணி சாப்பிட்டு படுத்துங்க வந்தேன்.
ஐயோ நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேங்க.
என் மூஞ்சில ஏறு மூச்சுங்க இங்கேயும் ஏறுமோ.
ஐயோ அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேங்க.
வாந்தி எடுத்துட்டு படுத்துங்க வந்தா 4 நாய் வந்து மூஞ்சி நக்கிங்க வந்து.
ஐயோ நான் சொல்வேனா? நான் சொல்வேனா?
ஏய், பொம்பளை பொம்பளையா இருக்கணும், கொய்யக்கூடாது.
ஆ
பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சு.
ஐயோ
பொம்பளை சிரிச்சானா 4 ஆம்பளை கட்டுடுவான்.
ஆ
புகையில விரிச்சு வச்சுனா காத்து போச்சுன்னா காரம் இருக்காது.
அப்படியா? என்ன?
ஏய், அது மட்டும் பண்ணி சொன்னேன், நான் திருட்டு பையன், நானா கத்திரிக்காய் திருடா.
ஆ ஆமா. ஐயோ
கையில் என்னது? கையில் என்ன தொங்குது அது?
முந்தானி
ஏன் அது தொங்குது?
ஸ்டைலுங்க. ஏங்க 2025 பிறக்க போது அல்லவா? புது வருடம் அல்லவா? இது நியூ ஃபேஷனுங்க.
பொம்னாட்டிக்கு புடவை கடத்துல கூட நியூ பேசணும். அந்த காலத்துல இந்த பொம்னாட்டிக்கெல்லாம் 8 கஜம் புடவை எடுத்தாங்கன்னா உடம்புல கட்டினாங்கன்னா எடுத்து மேலே இப்படி போத்துக்கின்னு அடை கொடுக்குமா போவாங்க தெருவில் போகும்போது. ஆனால் இப்போ கிட்டா பஸ் விட்டு இறங்கி போகும்போது பார்க்கணும், புடவை கட்டிக்கின்னு இந்த முன்னாடி ஒரு பக்கம் அலப்பாத்திக்கின்னு போவோம். அப்போ அண்ணன் அண்டங்காக்கா மாரி நடந்து போவோம். பின்னால ஒரு 4 ஆம்பளை பசங்க பின்னாலே வருவான். இந்த புடவை முன்ன பின்னாடி அலப்பாயிட்டு காத்துல அப்படின்ட்டு நீ என்ன பண்ணுவ? அந்த புடவை இப்படி சேர்த்து சேர்த்து பிடிப்ப. பின்னால வர 4 ஆம்பளை பசங்க என்ன நினைப்பாங்க, இந்த பொண்ணு நம்மள பின்னாலேயே வாழ்றா, பின்னால பின்னால வாண்டுறா அப்படி தூக்கி போய் எதனா ஆம்பளை மட்டும் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது. பண்ற தப்புலாம் நீங்க ஆம்பளை மேல குறை சொல்லலாமா?
என்னங்க?
எடுத்து சொரு, முந்தானி எடுத்து சொருவிடியே.
ஆ வேணாங்க.
வாத்தா நீ சொருவியா நான் சொருவா?
ஐயோ சொல்லுங்கயா.
சொருங்க.
எப்ப சொருவியா?
சொருங்க. சொருங்க.
ஆத்தா நீ சொருவுல கேசா சொருடியே.
ஐயோ சொருவா?
ஏய் சொருடியே.
சொருவாங்க.
சொருனா வாத்தா மேல வியா. சொரு சொரு பட்டுனு பட்டுனு சொருடி பட்டு. ஏன் கேக்குற?
ஐயோ வலிக்குதுங்க.
ஏன் கேக்குற? துட்டுடி சும்மா வருமா? பணண்டி பாப்பா, பணம் கஷ்டப்பட்டு துட்டு. மறுபடியும் தொங்க வர்றா பாருவா. எடுத்து சொருடியே. நெல்லுது நாக்கு பிடிச்சிக்கிறா அப்படி வயிற்றுல நெல்லுது பாப்பாவுக்கு நெல்லுது. நான் கத்திரி கத்துறடா, நான் கொத்தர கத்துறடா.
ஆமா சொல்ல மாட்டேன்.
நேர நேரம் இல்லை, நேரம் இல்லையே, ஒரு இடம் அடிக்கிறான். சவுண்ட் எஃபெக்ட்லாம் கூட கூடாது.
ஐயோ
ஏய் நான் கொத்தர கத்துறடா, நான் அவரை சொல்லலையா?
நான் சொல்லலைங்க. சொல்லலைங்க. சொல்லலைங்க.
இதெல்லாம் சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல. ஒப்ப தென்னை மேல தூங்கும் போது ஒப்ப கருணை கை காடி நான் தாண்டா.
ஐயோ நான் சொல்லலைங்க அப்படிலாம்.
ஒப்ப கருணை கை தான் காத்து நினைக்க காரி முஞ்சி கடா சொல்லிட்டு என்ன பார்த்து கேட்கலாமா? கேட்கலாமா?
ஐயோ நான் சொல்லலைங்க.
ஏய் தனபாக்கியம், நீ செய்தது மாபெரும் தவறு.
என்ன
இந்த தவறுக்கு தண்டனை என்ன தெரியுமா?
என்ன தண்டனை?
என்னை கட்டி பிடிச்சி ஒரே ஒரு முத்தம் கொடுங்க.
என்னங்க?
கட்டி பிடிச்சி ஒரே ஒரு முத்தம்.
ஐயே ஐயோ மூஞ்ச பார்த்தாயா?
என்ன
ஐயோ மூஞ்ச பாருங்கள, எப்படி 5 கூட்டுறோம்னா சொன்ன மாதிரி உன் மூஞ்சி.
5 கூட்டு சேர்ந்தா தான் கப்புனு பஸ் ஏறி வீட்டுக்கு போலாம்.
ஐயோ மீசை பார்த்தாயா?
நல்லா கூறுகுத
இந்த தாய்மார்களை வீடு பெருக்களை பூந்தொடப்ப கட்ட அடி தொடப்ப கட்டல அந்த மாதிரி மீசடா உன் மீசை.
ஆமா, தொடப்பு கட்டை இல்லைன்னா வீடு கிளீன் ஆகாது பாப்பா. நாங்க கிளீன் பண்றவங்க.
நீ கிளீன் பண்ணிடுவியா?
வா, இன்னைக்கு கிளீன் பண்றவங்க.
ஆஹா முடியாது.
வர
கட்டி வைத்து முத்த தர முடியாது.
காதலிக்க கட்டியானது முத்த தர முடியாது, காதலிக்க முடியாது.
முடியாது. முடியாது. முடியாது.
அப்படிலாம் சொல்லாதவ.
ஐயோ தொடாதே.
நேரம் ஆகுது, பனி பெய்யுது, கொஞ்ச நேரம் தான்.
தொடாதே. ஆஹா தொடாதே.
ஒரு இடமா நின்றியா?
முடியாது. என்ன தர முடியாது.
கட்டிப்பிடிச்சு முத்த தர முடியாது. என்னை காதலிக்க காதலிக்க.
முடியாது. முடியாது.
அடி பட்டு முண்டா, பழமொழி தெரியுமா உனக்கு?
என்ன?
முடிய வயசா மொட்டை, துணிய வெட்டா சட்டை, மரத்தை வெட்டா கட்டை, ஆனா காதலிக்க தெரியாதவன்.
சட்டை சட்டை.
வா வா.
முடியாது. முடியாது. முடியவே முடியாது.
வரவே
முடியாது. என்ன
வரவில்லை என்றால் இந்த இடத்தை விட்டு போக முடியாது.
என்ன பண்ண போற? என்ன பண்ண போற?
4 அடிக்குள்ள தண்ணி வரும், அது மணல் பூமி. 40 அடி தோண்டா தண்ணி வரும், அது செங்கட்டு பூமி.
ஐயோ
ஆனா நீ பாரு, வாத்தா வைக்கிறது உனக்கு தோட்டா.
ஐயோ வப்பிய தோட்டா.
ஓ இல்ல நானா புஷ்பானுமா?
வெடிக்குமா?
வாடியா வாடியா.
முடியாது. என்னதான் 1000 முறை எழுத்து இருந்தாலும் உன்னை கட்டி எடுத்து மொத்தம் தர முடியாது. போடா மானகட்ட நாய,
நான் ஏன் சொல்லு, உனக்கு நன்றி உள்ளவனா இருப்பேன் நானு.
போடா கழுத,
கைதை சொல்லு, நான் கவலையே பட மாட்டேன்.
போடா பண்ணி,
பண்ணி சொல்லு, ரொம்ப பொறுமையா இருவேன்.
போடா எருமை.
எருமை எருமை, நானா எருமை?
ஆமா ஆமா, முடியாது முடியாதுடா.
டேய், கட்டி கொடுத்து முத்த தர முடியுமா முடியாதா? முடியாது. அடிக்கா போடி பச்சை சிரிக்கி
ஐயோ
என்ன போட்டுக்கிட்டா மடக்கி.
அடியே போடி பச்சை சிரிக்கி, நான் விழுந்த மழைக்கு என்ன போட்டுக்கின மடக்கி. அடியே போடி பச்சை சிரிக்கி, நான் விழுந்த மழைக்கு என்ன போட்டுக்கின மலைக்கு.
அடிக்கா பொண்ணு சின்னவாடி எனக்கு எல்லா எனக்கு இடுபாடா போடி. சிரிக்கி சிரித்தாவா சிரிக்கிறேன், பத்தி நான் பார்த்தா.
முடியாது.
ஏன்னா நான் தானே லவ் பண்ணிக்கிறேன், உனக்கு என்ன? ஐயோ, தமிழ்நாட்டில் இருக்கிற மென்டல் மொத்தம் இங்கே தான் இருக்கிறான்.
எம்மா
சிலுக்கி சிமிட்டாவா சிலுக்கிக்கிறேன், பத்தி நான் பார்த்தா முழிச்சுக்கிறேன்.
ஐயோ
அடியே போடி பச்சை சிரிக்கி, நான் விழுந்த மழைக்கு என்ன போட்டுக்கின மலைக்கு.
வா, டைம் ஆகுது.
முடியாதுடா. கட்டி எடுத்து மொத்தம் கொடுக்க முடியாது.
ஆ
ஆசை வார்த்தையை கொட்டினால் உன்னை கட்டி எடுத்து மொத்தம் தர முடியாது.
உனக்கு வேற கெஞ்சும் நானு.
ஆமா,
அடாடாடாடா, சும்மா சீனி காட்டுறேன், இல்ல அடைக்கு மாட்டுறேன், நீ கொஞ்சம் கூட அடங்க மாட்டுறேன்.
ரொம்ப சீனு காட்டுறேன், நீ இடுப்பாட்டுறேன், கொஞ்சம் கூட அடங்க மாட்டுறேன்.
சும்மா சீனி காட்டுறேன், இல்ல அடைக்கு மாட்டுறேன், நீ கொஞ்சம் கூட அடங்க மாட்டுறேன். நீ ஒண்ணு போட மாட்டுற, அடிக்கடி ஆள மாட்டுற, இந்த பாடி கட்ட ஏமாத்துறேன்.
யாரு
கொல்லி வாய் மோத்துறி, ஏன் தண்ணி கத்துறி, எல்லாம் கொத்துறி.
அடியே போடி பச்சை சிரிக்கி, நான் விழுந்த மழைக்கு என்ன போட்டுக்கு நான் மலைக்கு.
என்ன பண்ண போற?
கடைசி முறையா கேக்குறேன், என்ன சொல்ற?
முடியாது, தர முடியாது.
கட்டி பிடித்து முத்த தர முடியாதா? அடக்கடிக்கு போதும், அழகிறாய போதும்.
போடும் அளக்கிறாய் வேதம், அளக்கு போடும் அளக்கிறாய் வேதம்.
மாமா மாமா மாமா
என்னடா?
எவ்வளவு கோபமா போற மாமா மாமான்னு.
ஏய், நான் இல்லடா, நான் யாரா கூப்பிடுறேன்டா?
கூப்பிட்டான். அடிக்கடி எட்டு வாதி அறிவு செய்வது ஏது? எட்டு வாதி செய்வது ஏது?
மாமா, மாமா
மாமாவா?
மாமா.
என்ன கூட்டா?
ஆமாங்க.
மாமானா கூட்டா?
ஆமாங்க.
ஐயா, முதல்ல சொல்லக்கூடாதா? இவ்வளவு அடி அடிச்சிருப்பா உன்ன.
ஏங்க பாக்குறவங்கள கேவலமா நினைக்க மாட்டாங்க.
ஏன்?
எடுத்த உடனே காதலிக்கிறேன், கட்டி இழுத்து முத்த தரேன் என்று கேட்கிறியே. நான் சீக்கிரமா காதலிக்கிறேன் சொல்லியிருந்தா இந்த ஊர் மக்களை என்ன பார்த்து கேவலமா சொல்ல மாட்டாங்களா?
அப்படியா?
ஐயோ தடவாதீங்க.
ஏன் நான் என்ன குற்றாலத்துல வேலை செய்யறேன், என்னம்மா சாச்சான பண்றேன்?
ஏங்க ஏங்க உங்களை பார்த்தபோது அப்பவே காதல் ஆசை ஏற்பட்டதுதான்.
அப்படியா?
ஆனா என் மனசுல இருந்து அதை வெளியே சொல்ல முடியல.
டிங் டாங் டிங்.
ஐயோ ஏங்க உங்களை பார்க்கும் பொழுது
ஏங்க ஏங்க ஏங்கன்ற மவளை நீ வீங்கி தான் போக போற நீ.
ஏங்க உங்களை பார்க்கும் பொழுது எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி?
கருவாப்பையா கருவாப்பையா
கருவாப்பையா கருவாப்பையா
கருவாப்பையா கருவாப்பையா கருவாட்டை கவர்ந்து புட்டா மனசாசே தொலைச்சு புட்டானே.
கருவாப்பையா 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 கருவாப்பையா.
சும்மா வெறுப்பாத்தி அப்படியே போய் கரண்ட்ல மாட்டிக்கு சாவாடா.
என்ன மாமா அப்படிலாம் பேசாதீங்க.
பந்தல் வித்த உன் தலைமையில வீயக்கூடாது.
ஏங்க குண்டூசி மீச குத்தி மேலோதனை கயமாத்தி,
You continue.
குண்டூசி மிசக்குத்தி ஆமாத்தி
குண்டூசி மீச குத்தி மேலோதனை கயமாத்தி, பைய பைய பட்டி மேலோதனை தாய போத்தி, தாயலத்தி நீதான் வந்து கட்டி பிடிக்கணையா.
கருவாப்பையா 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 கருவாப்பையா.
சரிவா பிடிக்கிறேன் புத்தகத்தை சுமக்கிறேன், புத்தகத்தை சுமக்கிறேன் புதாரசித்தவன் பாட்டு குடி வாரத்தை வல்லு வரி புதாப்பால் தேடி குடிச்சவன் தேங்காய் பூவே உனக்கு நான் தந்தேனே, தேங்காய் பூவே உனக்கு நான் தந்தேனே, என்ன புள்ள ராசாத்தி சிரிப்பா தெளிப்பா காதலின்னு மூடி வச்சு தொலைப்பா. கருவா பையா.